வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் எங்கே நிற்கிறேன் தெரியுதா? ஓரளவு கெஸ் பண்ணுங்க. சென்னையில் இருக்கிறவங்களுக்கு மேக்ஸிமம் தெரியும் இந்த இடம். தெரியுதுங்களா? இன்னும் கொஞ்சம் தள்ளி போய் காமிக்கிறேன். இங்கே பேசின ஒரே சவுண்டாக இருக்கும். அம்பத்தூர் ஓட்டி பஸ் ஸ்டாண்ட். இது கிட்டத்தட்ட எனக்கு பத் பதினஞ்சு பத்து பாஞ்சு வருஷம் பழக்கம் இந்த இடம். இங்கே தான் வேலை செஞ்சுருந்தேன் நான், இந்த ஏரியாவில் தான், எக்ஸ்போர்ட்டில். ராக்கி தேட்டர்கிட்ட நிற்கிறேன். இந்த கங்குவா படம் பார்க்கவே இல்லை. பார்க்கலாமா வேணாமா சொல்லுங்கள். அங்கே போய் பேசலாம், ஒரே சவுண்டாக இருக்குங்க. ஓகே, மெயின் ரோட்லேருந்து கொஞ்சம் உள்ளே வந்துட்டேன். இங்கே அம்பத்தூர் நீங்கள் நான் எதுக்கு வந்தேன்னா, இங்கே அம்பத்தூரில் அம்பத்தூர் சாய்பாபா கோயில் ஒன்று இருக்குது, ஷிரடி சாய்பாபா கோயில். அதுதான் வந்திருக்கேன் நான். நீ வேலைக்கிழமை சரி ஏதோ ஒரு குரு கோயில் போனோம், பாம்பன் சாமி கோயில் போன வாரம் போனேன். இந்த வாட்டி அம்பத்தூரில் இருக்கிற பாபா கோயில் வந் வரலான்ட்டு வந்தேன் நான். இங்கே வந்து நம்ம குருஜி, அம்பத்தூர் பாபா கோயில் நிர்வாகி குருஜி நம்ம வீட்டு ஏற்கனவே ஒரு தடவை வந்திருக்காரு. வந்து சூர்யாவை பார்த்து பேசி சூரிய பொன்னடெல்லாம் போத்தி எங்கள் அப்பாக்கெல்லாம் பொன்னடெல்லாம் போத்திருக்காரு. இனி அந்த கோயில் தான் வந்திருக்கேன். நம்ம வடிவேல் சேகரும் வரேன்னு சொல்லியிருந்தார் இந்த கோயிலுக்கு. சரி, இங்கே வந்துட்டேன். ராக்கி தேட்டர்லேருந்து ஜஸ்ட்டு கொஞ்சம் தொலைவு தான் அந்த கோயில். போகலாம் வாங்க. நல்லா விசேஷமான கோயில். வியாழக்கிழமை காலைல சரியான கூட்டம் இருக்கும். இப்போவும் போய் பார்க்கலாம் வாங்க, இப்போவும் கூட்டம் இருக்கும். நல்ல விசேஷமான கோயில். அம்பத்தூர் ஓட்டி காமிச்சேன். அம்பத்தூர் பட்டரவாக்கம் ரயில்வே ஸ்டேஷன் கேள்விப்பட்டிருப்பீங்க. அங்கே தான் நம்ம வேலை செஞ்ச இடம். அது தனித்தனி என்ன சொல்லுவாங்க, ஃபேப்ரிக் தனியாக இருக்கும், வாஷிங் யூனிட் தனியாக இருக்கும். வாஷிங் யூனிட் வந்து அம்பத்தூர் ஓட்டி. ஸோ போயிட்டு போயிட்டு வருவோம் நாங்கள்லாம் ஃபேப்ரிக் செக் பண்ணுறப்போ. இந்த ஏரியா பழக்கம்தான். சரி, கோயிலுக்கு போகலாம் வாங்க. பாபா கோயில்கிட்ட வந்துட்டோம். நம்ம வடிவேல் சேகர் வர சொல்லார், அவங்க தான் வெயிட் பண்ணிட்டுருக்கேன். சந்தை லாஸ்ட்டாக தான் பாபா கோயில் இருக்குது. சேகருக்கோசரம் வெயிட் பண்ணுறேன், வரேன்னு இருந்தார். பார்க்கலாம். ஓகே, சேகர் வரல, இப்போ தான் ஃபோன் பண்ணேன். வரேன்னு சொன்னார், ஏதோ ஒரு சூழ்நிலை வர முடியலன்ட்டார். நான் வந்துட்டு இவ்வளோ தொலைவு வந்துட்டு பாபா கோயில் பார்த்துட்டு போயிடலாம், மறுபடியும் அடுத்த வாரம் வருவாங்க. அவர் சேகர் நானும் வரலாம்னு நினச்சிருந்தோம். சரி, நான் வந்துட்டேன் கரெக்டாக. அவர் வாய்ஸ் கொடுத்துருக்காரு வாட்ஸ்அப்பில், நான் கவனிக்கல, வந்துட்டேன். சரி, உள்ளே போய் பார்க்கலாம்.
அஞ்சாந்தேதி ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, இங்கே கண்டிப்பாக வரணும். உள்ளே அந்த பின்னாடி மியூசிக்கெல்லாம் வந்ததால் கொஞ்சம் இது வரும், கொஞ்சம் ஐ மீன் காப்ரேட் வரும். அது இல்லாமல் இருக்கிறதுக்கோசம் நான் மியூசிக் போட்டு விட்ருவேன். வந்ததுக்கு நல்லா தரிசனம். கொஞ்சம் கூட்டமாக கம்மியாக இருந்துச்சு. இது காலைல வந்து பயங்கர கூட்டமாக இருந்திருக்கும். ஓகே, கிளம்பிட்டேன். லைட்டாக தூரம் ஸ்டார்ட் பண்ணிச்சு. இப்போ இங்கேருந்து நம்ம வீடு போகிறதுக்கு ஒரு முப்பத்தஞ்சு முப்பத்தாறு கிலோமீட்டர் இருக்கும். இங்கெல்லாம் வண்டி நிற்கவே இடம் இருக்காது. ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் நம்ம வீடு போகிறதுக்கு. லைட்டாக தூரல் ஸ்டார்ட் ஆகிருக்கு. அதுக்குள்ளே வீட்டுக்கு போய் ஆகணும். அதுக்குள்ளே ஒய்ஃப் வந்து தம்பிக்கு டிஃபன் தந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன். செம்ம டிராஃபிக் ஆகும் இதெல்லாம் கன்ஜஸ்டட் ஏரியா. ஓகே, கோயிலேருந்து இப்போ நான் வந்துட்டு அம்பத்தூர் எஸ்டேட்டை நிற்கிறேன். ஆக்சுவலாக இது எஸ்டேட் பஸ் ஸ்டாண்டு. இது இது பஸ் ஸ்டாண்டு. இங்கேருந்து அப்படியே போனீங்கன்னா ஒர்க் பண்ண ஒரு ஃபேக்ட்ரி இருக்கும். இங்கே இருக்கான்னு பார்க்கலாம். நான் வந்து இந்த கொரோனாக்கு முன்னாடி வந்தேன். அதோட கம்பெனி க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஆச்சு. இங்கே தான் இங்கேருந்து சைக்கிளில் வருவேன். சைக்கிளில் வந்திருக்கேன், டூ வீலரில் வந்திருக்கேன். உள்ளே ரொம்ப தொலைவு நடக்கும். நேராக போனால் பட்டரவாக்கம் ரயில்வே ஸ்டேஷன், இதே ரோடு பட்டரவாக்கம் ரயில்வே ஸ்டேஷன், தார் கம்பெனிலாம் வரும். இங்கே தான் நான் வேலை செஞ்சேன். எட்டாவது தெரு. அப்போ போர்டெல்லாம் கிடையாது. இப்போ கம்பெனி எல்லாம் க்ளோஸ் பண்ணிவிட்டு வேறு கம்பெனி மாட்டிக்கலாம். ஃபுல்லாக எஸ்டேட் இது. காற்று பயங்கரமாக அடிக்குது. இந்த ஸ்ட்ரீட்டில் தான் நான் வேலை செஞ்சேன். ஒரு பத்து வருஷம் வேலை செஞ்சேன் நான் இங்கே. இது அட்டை கம்பெனி இருக்கும் இங்கே. நான் நிற்கிறது ஒரு லேடி நிற்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அந்த எனக்கும் ஞாபகம் இல்லை, ரொம்ப நாள் ஆச்சு வந்து. ஒருத்தர் பைக்லேருந்து வெளியே வராரு இல்லைங்களா, இதுதான் நான் ஒர்க் பண்ண கம்பெனி. இதான் நான் ஒர்க் பண்ண கம்பெனி. இது என்ன கம்பெனி தெரில. இப்போ பிரகாஷ் இன்ஸ்பெக்ஷன் இருக்குது. இதுதான், இதே தான் எல்லாம் மாறிட்டு இருக்குது. இங்கே தான் நான் ஒர்க் பண்ணேன். இப்போ கலியன் கார்பரேஷன் இருந்துச்சு. அம்பத்தூர் எஸ்டேட் இறங்கினா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோமீட்டர் நடந்து வரணும். பட்டராக்கம் இறங்கினா அங்கேருந்து ரெண்டு கிலோமீட்டர் நடந்து வரணும். நடுவில் இருக்கும் இந்த தார் கம்பெனி பக்கத்தில். நான் ஒர்க் பண்ண கம்பெனி இதுதான். இப்போல்லாம் டோட்டலாக மாறிட்டு இருக்கு. பில்டிங் அதே மாதிரி தான் இருக்குது. உள்ள எல்லாம் ஆளுங்கெல்லாம் மாறிட்டு இருக்காங்க. எக்ஸ்பர்ட் கம்பெனி இங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியும், கலியன் கார்பரேஷன்.
இங்கே இங்கே வந்ததால் இந்த பக்கம் வந்தேன் நான். சரி ஓகே, இப்போது வீட்டு தான் கிளம்பிட்டேன். இங்கே பக்கத்துலேயே சரவணா ஸ்டோர் இருக்குது, லெஜெண்ட் சரவணா ஸ்டோர். அங்கே போயிட்டு ரெயின் கோட் ஒன்று வாங்கணும். நான் வச்சிருந்த ரெயின் கோட் நார் நாராக கீஞ்சு போயிடுச்சு. கம்மி தான், நூற்றி ஐம்பது ரூபா இரநூறுவாக்குள்ளே தான் இருக்கும். மழை பெய்கிற மாதிரி தான் இருக்கு இல்லையா, ஒன்று மாட்டிக்க நல்லாயிருக்கும். நேராக சரவணா ஸ்டோரில் போயிட்டு ஒரு கோட் வாங்கி போயிடணும். இங்கே வந்தால் பழைய ஞாபகம்லாம் வரும் நம்மளுக்கு. நீங்களும் ஒர்க் பண்ண கம்பெனி ஒரு பத்து பாஞ்சு வருஷம் கழிச்சு போதான் பழைய ஞாபகம்லாம் வராதா? அதே தான் வச்சு தான் நான் கண்டுபிடிச்சேன். ஃபிஃப்டி எயிட்டி இதெல்லாம் நம்ம எல்லாம் மறக்க முடியாத இடம். இங்கெல்லாம் ஃபுல்லாக மேலே சிமெண்ட் ஷீட் இருக்கும், ஒன்று ஒர்க் பண்ணியிருந்தோம் நம்ம இங்கே. இப்போல்லாம் ஆள் மாதிரி இடமா மாறிட்டு இருக்கு. பா காற்று பயங்கரமாக அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ரெயின் கோட் மட்டும் வாங்கிட்டு போக வேண்டியது தான். ஆஃபீஸ் ரூம்லாம் அப்படியே இருக்குது. இண்டஸ்ட்ரியல் தான், ஐ மீன் வீடுங்க வீடுங்க எதுவும் கிடையாது. ஃபுல்லாக கம்பெனி தான். அட்டை கம்பெனி, லெதர் கம்பெனி, இரும்பு, லேத்து எல்லாம் ஃபுல்லாக கம்பெனியாஸ் தான் இருக்கும். எல்லாம் இடம்லாம் மாறிட்டு இருக்கு. நொங்கு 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 நடந்து வருவோம் இங்கே பட்ராக்கம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து. இப்போல்லாம் இங்கே புதுசாக பெட்ரோல் பங்க்லாம் வந்துருக்கு. இப்போ பெட்ரோல் பங்கெல்லாம் கிடையாது. சரியான டிராஃபிக். இப்போ தான் டிராஃபிக் கொஞ்சம் கிளியர் ஆகிடுச்சு. இதுதான் லெஜண்ட் சரவணா. இங்கே போயிட்டு ரெயின் கோட் மட்டும் வாங்கி போயிடலாம். இது போய் ஃபுல்லாக யூட்டன் அடிக்கணும். வந்தாச்சு, இவங்க கிராஸ் பண்ண முடியாது. இந்த இடத்துல போயிட்டு யூட்டன் அடிச்சுன்னு வரணும். பயங்கரமாக பண்ணி வச்சுருக்காங்க. எந்த விசேஷமும் கிடையாது. இருந்தாலும் ஏகப்பட்ட காரு எப்போவுமே இங்கே பர்ச்சேசிங் வந்துனே தான் ஆளுங்க. அப்படியே போயிட்டு வரலாம். எத்தனாவது மாடி தெரியல, ரெயின் கோட்டு போய் எடுத்துகிட்டு வரலாம். எங்கள் ஒய்ஃப் இங்கே வரணும்னு ஆசை. இங்கே வந்து பிரியாணி சூப்பராக இருக்கும். மதியானம் வந்தால் சுட சுட பிரியாணி தருவாங்க. நூறுரூவா தான் இங்கே பிரியாணி. கேன்டீன் போய் பார்க்கலாம், மேலே வாங்க போகலாம்.